இப்படி ஒரு நிகழ்ச்சியை கேள்விகள்லாம் பிறக்கிறது காரணம் என்னன்னு கேட்டா எல்லாத்துலயும் தலையிடுறதுனாலதான். உதாரணமா Islam த்துல பள்ளிவாசல்ல போய் இப்படி தொழுவணும் ஒரு நிறுத்திச்சுன்னு வைங்க, Islam கேள்வி ஏதாச்சும் வருமா? யாராவது கொஸ்டின் கேட்பாங்களா? ஆனா அவங்க போய் பள்ளியில தொழுவுறாங்க, இப்ப என்ன அதனால முடிஞ்சு வச்சுக்காத, கேள்விக்கு வேலையே இல்லை. எல்லாத்துலயும் போட்டு நுழைகிறதுனாலதான் கேள்வியை பிறக்குது. அதான் Islam. அந்த அடிப்படையில உங்களுக்கு Islam த்தை பற்றியான எந்த கேள்விகளா இருந்தாலும், எப்படிப்பட்ட ஆட்சேபனையா இருந்தாலும், சந்தேகமா இருந்தாலும் கேட்கலாம். அதுல சில ஒழுங்குகளை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன ஒழுங்குன்னு கேட்டா நம்மளா வகுத்து போடுற ஒழுங்கு தான். ஒருத்தர் ஒரு டயத்துல ஒரு கேள்வி கேளுங்க, உங்களுக்கு மைக்கு வரும். ஏன்னு கேட்டா ஒருத்தர் அஞ்சு கேள்வி கேட்டாருன்னு வைங்க, அஞ்சுக்கு பதில் சொல்ற நேரம் முடிஞ்சுன்னு வைங்க, கேள்வி கேட்கணும்னு வரக்கூடிய ஒரு நாலு பேருடைய வாய்ப்பு பறி பறிக்கப்பட்டு போயிடும். ஆளுக்கு ஒரு கேள்வி. ஏன்னா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க கேள்வி இன்னொருத்தர் கேட்கத்தான் போறாரு. கேள்விகள் சொன்னா குறிப்பிட்ட ஒரு பத்து ஐம்பது நூறு கேள்விக்குள்ளதான் இருக்கும். நீங்க நினைச்ச கேள்வி இன்னொரு ஆள் கேள்வி வந்துடத்தான் போகுது, ஆள் தான் மாறுமே தவிர கேள்விகள் நீங்க நினைச்ச கேள்விகளை கண்டிப்பா இன்னொருத்தர் கேட்கத்தான் போறார். அதனால நீங்க அஞ்சு கேள்வி ஏழு கேள்வின்னு வச்சிருந்தீங்கன்னு சொன்னா ஒரு கேள்வி முக்கியமான கேள்வி கேளுங்க, மேல் மிச்சம் இருந்துச்சுன்னு சொன்னா இன்னொருத்தர் கொடுத்து கேளுங்க. இதை நீங்க கேளுங்க, இதை நீங்க கேளுங்க, இதை நீங்க கேளுங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லாரும் அந்த ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒருத்தருக்கே முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க, நம்மளை எல்லாம் வந்து பின்னுக்கு தள்ளிட்டாங்கன்ற உணர்வு மற்றவங்களுக்கு வராம இருக்கும். அதனால கேள்வி கேட்கக்கூடிய நீங்க நீங்க கையை காட்டணும்னு உங்கள்ட்ட மைக்கு வரும். நாங்கெல்லாம் யாரையும் செட் பண்ணல, நீங்க தான் யாரு கை காட்டுறீங்களோ மைக்கு வரப்போகுது, நீங்க தான் கேள்விகள் கேட்க போறீங்க. இது ஒரு ஒழுங்குமுறை, இதை கடைபிடிக்கணும். ரெண்டாவது, ஏற்கனவே சொல்லிட்டாரு, இந்த நிகழ்ச்சி வந்து ரெண்டு பர்பஸ். ஒன்னு, உங்களுடைய சந்தேகங்கள் வந்து தீரணும், Islam த்தை பற்றி சந்தேகங்கள் தீரணுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, உலகத்துல உள்ளவர்களுக்கெல்லாம் அந்த சந்தேகம் தீரணும். அதுக்கு தான் TV யில ஒளிபரப்புறோம். இங்க நடத்துவதன் மூலமாக உங்க சந்தேகம் தீர்ந்து போயிடும். உலகம் பூரா இதை பார்க்கறதுக்கான ஒரு கோடி மக்கள் வார வாரம் பார்க்கறாங்க. இந்த ஒரு கோடி மக்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்ச்சி போகணும்னு சொன்னா அப்ப அந்த கேள்விகள் வந்து ஏற்கனவே TV யில ஒளிபரப்பப்பட்ட கேள்வி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா விருத்தாச்சல மக்களுக்கு மட்டும் உள்ள சந்தேகங்கள் தீரும். அந்த TV யில ஒளிபரப்பு உங்களுக்கு யாவும் இருக்கு, பார்த்திருப்பீங்க. அதை தவிர்த்துட்டு புது கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னா அது மறுபடியும் ஒளிபரப்புவோம். ஏற்கனவே ஒளிபரப்புன கேள்வியை திரும்ப கேட்டீங்கன்னு வைங்க, பதில் இங்க சொல்லிடுவோம், ஆனா TV யில கட் பண்ணிக்கிறோம். TV யில ஒளிபரப்புறதுக்கு வந்து அந்த கேட்ட கேள்விகளை கேட்டீங்கன்னு சொன்னா ஒளிபரப்பப்படாது, நீங்கள் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா ஒரே கேள்வியை திருப்பி திருப்பி வார வாரம் ஒளிபரப்பணும்னா அந்த TV யை பார்க்கக்கூடியவர்களுக்கு மத்தியில் ஒரு போர் அடிக்கும். போன வாரம் தான் சொன்னாங்க, மறுபடியும் அதே கேள்வியை போட்டிருக்காங்கன்னு சொல்லக்கூடாது. அதனால வந்து கேள்விகள் நீங்க எது வேணாலும் கேட்கலாம், கேட்டதையும் கேட்கலாம், கேட்காதையும் கேட்கலாம், அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கேட்டதை கேட்டீங்கன்னா TV யில வராது, இங்க ஒளி இங்க பதில் சொல்லுவோம். இதை நீங்க கவனத்துல வச்சுக்கிறணும்.
முஸ்லீம் சகோதரர்களுக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பு செய்ய வேண்டியிருக்கு. இந்த நிகழ்ச்சியில முஸ்லீம்கள் யாருக்கும் கேள்வி கேட்க அனுமதி இல்லை. ஏன் இல்லைன்னு கேட்டா அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர்ட்ட கேட்பாங்க, பள்ளிவாசல்ல போய் கேட்பாங்க, தனியா சந்திச்சு கேட்டுக்கிடுவாங்க. அந்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக வேண்டி இவ்வளவு பெரிய முஸ்லீம் நம்ம செய்யவே இல்லை. அதனால இது உங்களுக்காக, முஸ்லீம் அல்லாத நண்பர்களுக்காக மட்டுமே இது செஞ்சிருக்கிறதுனால முஸ்லீம்கள் யாருக்கும் கேள்வி கேட்க அனுமதி இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் கேட்க உடனே புதுசா சில பேர் வந்திருக்கிறாங்க, அந்த அறிவிப்பு ஏற்கனவே செஞ்சிருக்கிறோம். அவங்களுக்காக இன்னொரு கால் சொல்ற அந்த அறிவிப்பு, கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் முஸ்லீம்கள் தரப்புல இருந்து எந்த ரியாக்ஷன் வரக்கூடாது. அவங்க கேட்டா நாங்க பதில் சொல்லுவோம், நாங்க அது கண்ணியமான முறையில எதிர்கொள்வோம், கண்ணியமா பதில் சொல்லுவோம். அங்க இருந்து கொண்டு நீங்க பதில் சொல்வதோ, நீங்க வந்து உங்களுடைய உணர்வுகளை, ஆட்சேபனைய, அதிருப்திய, சந்தோஷத்தை எதையும் வெளிப்படுத்துவதோ கண்டிப்பா கூடாது. நீங்க வாட்டுக்கு மௌன சாட்சியாக மட்டும்தான் அமர்ந்திருக்கணுமே தவிர, எவ்வளவு கடுமையான வார்த்தைகளை போட்டவர்கள் கேள்வி கேட்டாலும் Islam என்ன சொல்லுது என்ற பதில இங்கிருந்து நாங்க சொல்லிக்கிறோமே தவிர, நீங்க வந்திருக்கிற முஸ்லிம்கள் யாரும் எந்த ஒரு ரியாக்ஷன் பண்ணக்கூடாது. பண்ணுனா அப்படிப்பட்ட முஸ்லிம்கள் யாரா இருந்தாலும் சரி அவங்கள வெளியேற்றிடுவோம். உங்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு. முஸ்லீம் அல்லாதவர்கள் எப்படி வேணாலும் கேட்கலாம். நாங்க புண்படுவோமே, இவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்களே என்னமோ எதிர்ப்பு தெரிவிப்பாங்களோ, அதெல்லாம் நீங்க நினைக்கவே வேணாம். நீங்க வாட்டுக்கு எப்படி எல்லாம் நினைக்கிறீங்களோ, உங்க மனசுல எப்படி வச்சிருக்கிறீங்களோ அப்படி கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம வச்சிருக்கிறோம். நிறைய வளவளன்னு பேசிக்கிட்டு போகாம நம்ம இதுல நுழைஞ்சிடலாம். இப்ப நம்ம கேள்வி பதிலுக்குள்ள போவோம். கொடுங்க, தயவு செய்து ஒண்ணு கேளுங்க. அடுத்த சுத்துல இடம் இருந்தா இன்னொன்னு கேட்கலாம்.
எல்லோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் துரைராஜ் பீட்டர். நான் தலைமை ஆசிரியராக இருக்கிறேன். தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணியில் ஆயுள் கால உறுப்பினர். மேல்பட்டாம்பாக்கம் எனது சொந்த ஊர். கேள்வி: ஜனாப் இப்ராஹிம் ராவுத்தார் சினிமா பட தயாரிப்பாளர், குஷ்பு முகமதிய பெண் மற்றும் திரையுலகில் பலர் உள்ளனர். இவர்கள் இறைவனின் ஐங்காலம் தொழவில்லை. எனினும் முக்கிய பண்டிகைகளில் இறைவணக்கம் நன்மைக்காக பல தீர்மானங்கள் செய்கின்றனர். இதை Islam ஏற்றுக்கொள்கிறதா?
சரி, அதாவது ஐயா ஆசிரியர் அவர்கள் நல்ல அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
சினிமா தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய ஆனா சேனா இப்ராஹிம் ராவுத்தர், சினிமா தயாரிப்பாளர்கள் சங்கத்தினுடைய இப்போதைய தலைவர் அவரு தலைவர். அதே மாதிரி சினிமாவுடைய நடிகை குஷ்பு, இவங்களெல்லாம் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். ஆனா இவங்க வந்து தொழுகை இது மாதிரியான காரியங்கள்ல எல்லாம் ஈடுபடுறது இல்லை. ஆனா நல்ல சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கலை சேவை செய்யறாங்க இல்லையா, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் வந்து உண்மையான முஸ்லிம்களா? இவங்க செய்யறது சரியா? அதான் கேள்வி. ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறனும், நீங்க நம்ம எல்லாரும் ஒண்ணுக்கு வந்து ஒரு அடிமையா இருக்கிறோம். அது தனியா ஒதுக்கி வச்சுட்டு நடுநிலையான பார்வையோட பாத்தீங்கன்னா சினிமா என்பதை ஒரு கலை சேவைன்னு யாரும் ஒத்துக்கிற முடியாது. இன்றைக்கு இந்த சமுதாயத்துல பண்பாட்டுல ஒழுக்கத்துல நம்ம அதல பாதாளத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா அந்த பாதையை வாசலை திறந்து விட்டது சினிமா தாங்க. சினிமாங்கிறதுல நல்லதற்கு கெட்டதற்கு நம்ம சொல்லிக்கிருவாங்க. நிச்சயமா சினிமா நம்மளை வந்து மூடர்களாக்குது, சினிமா நம்மளை வந்து ஒழுக்க கேட்டுக்கு தூண்டுது, சினிமா வந்து நம்மளை வந்து சார்பா சிந்திக்கக்கூடிய அந்த மூளையை வந்து மழுங்க செய்யுது. இதெல்லாம் ஒரு கலை சேவைன்னு சொல்லவே முடியாது. நீங்க பாருங்க, உங்க யதார்த்தமான வாழ்க்கையில ஒரு பொம்பளை போய்கிட்டு இருக்கிறா, ஒரு இருபத்தஞ்சு பேர் கூடி நின்றுகிட்டு லந்து பண்ண முடியுமா? மேல்பட்டாம்பாக்கத்துல பண்ண விடுவீங்களா? விட மாட்டீங்க. சினிமாவுல விடுவான். ஒரு பொம்பளை போவா, இருபத்தஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு மாதிரியா இடுப்பு அசைச்சுக்கிட்டு ஒரு சைஸா பாட்டு படிப்பாங்க. அவளும் ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பிகு பண்ணிக்கிடுவா, மூணாவது நிமிஷம் அவளும் சேர்ந்துட்டு ஆடுவா. அவன் அதுல நமக்கு என்ன சொல்ல வர்றான்னு கேட்டா, பொம்பளைங்களை நீங்க எல்லாம் போனா நாங்க இப்படி பண்ணுவோம், நீங்க அதுக்கு உங்களை தயார்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜை இன்னைக்கு வைக்கிறான். இது இப்ப தெரியாத விளைவு. பத்து வருஷத்துக்கு பின்னாடி இப்படியே ஒரு நூறு படம் வந்த பிறகு நம்மளும் இப்படி பண்ணலாமே ஆயிருமா? அது இது காட்டி தர்றான் சினிமாவுல. அதே மாதிரி சினிமாவுல என்ன செய்யறான், ஒரு கதாநாயகன் ஒரு கதாநாயகி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க, விரும்பி தொலைஞ்சிட்டு போகட்டும். அவன் விரும்புற ஒரு பொம்பளைய எப்படி காட்டணும்னு விரும்புறான் தெரியுமா கதாநாயகன்? அது எந்த எம்ஜிஆர்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற எல்லா கதாநாயகனையும் சேர்த்து வச்சுக்கிறீங்க. அவங்க எப்படி விரும்புவாங்க தெரியுமா? அவன் விரும்பக்கூடிய ஒரு பெண்ணை அவனுக்கு மாத்திரம் சொந்தமா கருத மாட்டான். எப்படி காட்ட நினைக்குவான் தெரியுமா? இந்த பொம்பளை எப்படி காட்டுனா எல்லாரும் வருவாங்க, எப்படி காட்டுனா எல்லாரையும் கூப்பிடலாம், எப்படி காட்டுனா நூறு நாள் ஓடும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய இந்த கதாநாயகனா இருக்கிறவன் அந்த பொம்பளையை எவ்வளவு குறைந்தபட்ச ஆடையில நிறுத்த முடியுமோ அவ்வளவு குறைந்தபட்ச ஆடையில நிப்பாட்டுவான். அதாவது ஜட்டி போட்டுக்கிட்டு ஆடுற ஒரு ஆம்பளையை நீங்க பார்க்கவே முடியாது சினிமாவுல, பொம்பளைய பார்க்கலாம்.
சட்டி ஆம்பளைக்கு குறைஞ்ச ஆடை இருந்தா பரவாயில்லைங்க. ஆம்பளை வந்து ஃபுல்லா ஆடை போட்டிருப்பான், ஃபுல் பேண்டோட அவன் இருப்பான். அவன் சட்டை போட்டு அப்புறம் பனியன் போட்டு அப்புறம் ஜட்டி போட்டு இவ்வளவு பண்ணிருப்பான். பொம்பளை என்ன பண்ணிருப்பான்? யாரு அதிகமாக மறைத்திருக்க வேண்டிய நிலையில் இருக்கிறாங்களோ அவங்கள மாத்திரம் காதலன்னு சொல்லக்கூடிய இவன் அழகா கோட்டு சூட்டு டை அதெல்லாம் கட்டிருப்பான். இருபது அவன் டை அளவுக்கு தான் அவனுடைய ஆடை இருக்கும். அவன் டை கட்டுறான் பாருங்க, ஆனா அவளுக்கு வந்து மார்பகத்தை மறைக்கக்கூடிய ஒரு ஆடை. அந்த மாதிரி ஒரு தன்னுடைய காதலிய மனைவின்னு சொல்லக்கூடியவளை கொண்டாந்து நம்ம காட்டுறான, அதுல என்ன மெசேஜ் உங்களுக்கு சொல்றான்? இதை இப்படியே பார்த்து பார்த்து நம்ம பழகுனா நம்ம என்ன நிலைமைக்கு எதிர்காலத்தில் ஆளாகும்? உடனடியா பாதிப்பு வராது. இப்படியே பார்த்து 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 கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மென்டலா என்ன செய்வோம், அப்படியே கீழே இறங்கிட்டு இருப்போம். ஒரே நாள்ல ஒருத்தர் சறுக்கில விழுந்துட மாட்டான். எப்படி இந்த வழிகேட்டுக்கு போவான்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதுல பாதாளத்துல விழுந்து கடைசியில் அது சரின்னு ஆயிரும். நம்ம அப்படியான ஒரு வாழ்க்கையை விரும்ப ஆரம்பிச்சிருவோம். அதனாலதான் நீங்க எந்த ஒரு படத்தை எடுத்தாலும் பொம்புளைய தொப்புல காட்டாத ஒரு படத்தை நீங்க சொல்லுங்க.